மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய கம்பன் கலைக்கூடத்தின் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். கண்ணதாசனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவரை நினைவு கூறும் விதமாக இந்த நிகழ்ச்சியை நாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். நறும்புனல் நிகழ்ச்சியில கண்ணதாசனுடைய பாடல்களே பக்தி எப்படி இழையோடுகிறது அப்படிங்கிறத பத்தி நான் பேச இருக்கிறேன். இதுல என்ன வேடிக்கை என்றால், நான் சொல்லுகிற இந்த பக்தி பாடல்கள் எல்லாமே கண்ணதாசன் நாத்திகராக இருந்தபோது எழுதியது. அவர் நாத்திகராக இருப்பதால் கடவுள் மறுப்பு கொள்கையை பின்பற்றிய போது அவர் எவ்வளவு அற்புதமாக பாடல்களை, பக்தி பாடல்களை எழுதியிருக்கிறார் பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உருவான செந்தமிழில் மூன்றானவன், நன்றான வேதத்தில் நான்கானவன், நமச்சிவாய என ஐந்தானவன், இன்பச் சுவைகளுக்குள் ஆறானவன், இன்னிசை ஸ்வரங்களில் ஏழானவன், சித்திக்கும் பொருள்களில் எட்டானவன், தித்திக்கும் நவரச வித்தானவன், பத்தானவன் நெஞ்சில் பற்றானவன், பன்னிருகை வேலவனை பெற்றானவன், முத்தானவன் மூல முதலானவன், முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன், ஆணாகி பெண்ணாகி நின்றானவன், அவன் ஒன்றுதானே என்று சொன்னானவன், தான் பாதி உமை பாதி என்றானவன், சரிபாதி பெண்மைக்கு தந்தானவன், காற்றானவன் ஒளியானவன் நெருப்பானவன், நேற்றாகி இன்றாகி என்றைக்கும் நல்நிலையாகி ஊற்றாகி நின்றானவன், அன்பின் ஒளியாகி நின்றானவன் அப்படின்னு அந்த பாடல் ஒன்று இரண்டு மூன்று அப்படிங்கிறது திருவிளையாடல் பாடல். இந்த ஒன்றுங்கிற பாட்டு ஒன்று இரண்டு மூன்றுன்னு ஒரு எழுத பார்க்கும்போது எனக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னா, திருமந்திரத்துல அந்த முதல் கடவுள் வாழ்த்து பாடல ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் மூன்றன் நின்றனன் மூன்றனுள் நான்குணந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழும்பற் சென்றான் தான் இருந்தான் உணர்ந்து எட்டேன்னு சொல்லி திருமந்திரத்துல முதல் பாடலே இந்த பாடல். அப்ப ஒன்று இரண்டு என்று வரிசைப்படுத்தி திருமந்திர பாடலை அடிப்படையாக வைத்து கண்ணதாசன் இந்த பாடலை எழுதியிருப்பாருன்னு தோணுச்சு. மிக அற்புதமான பாடல் அது. கே பி சுந்தராம்பாள் அவருடைய அவருடைய அந்த இசையிலும் சரி, அவருடைய குண குரலிலும் சரி, அதை கேட்கும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது நம்முடைய கவியரசர் கண்ணதாசனுடைய பக்தியை காட்டுவதை விட அந்த எழுத்துக்கள், அவருடைய பக்தி பாடல்கள் எல்லாமே என்னன்னா தமிழை முன்னிலைப்படுத்தி தான் பேசியிருக்கார். அந்த பாடல்கள் பூராமே அப்படித்தான் இருக்கு. நீங்க அந்த அடுத்த பாடல்களை பார்த்தோம்னா தெரியும், தமிழுக்கு இது எவ்வளவு சிறப்பு செய்ய முடியுமோ அத்தனை சிறப்பாக அந்த பாடலை பாடியிருக்கிறார். திருவிளையாடல் இன்னொரு பாடல் தான், கேமநாத பாகவதற்கு யார் கூட பாடுவது அப்படிங்கிறதுக்காக அவர் பாடுவது இல்லையா? இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை, நீ இருக்கையிலே எனக்கு பெரும் சோதனை, இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை, வசை வருமே பாண்டி நாட்டினிலே, குழலி மணவாளனே உனது வீட்டினிலே, உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே, உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே, வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ, இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை, சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, மாமன் திருச்சபை வழக்குரைத்த முறையும் பொய்யோ, பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்ட உன்னை பேசும் தமிழ் அழைத்தும் வாராதிருப்பதென்ன, பேசும் தமிழ் அழைத்தும் வாராதிருப்பதென்ன, நீ எங்க கொண்டு போய் தமிழுக்கு சிறப்பை சேர்க்கிற அற்புதமான பாடலாக கண்ணதாசன் பாடல் இருக்கு. ஏன்னா இந்த சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதை இதெல்லாம் முழுக்க முழுக்க ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது. இவர் வந்து ஆன்மீகத்துக்கு எதிராக அன்றைக்கு இருந்தவராக இருந்தாலும் கூட அந்த ஆன்மீக கருத்தை கொண்டு வந்து அப்படியே அந்த பாடல்களை சேர்த்திருக்கிறார். அதனால்தான் அந்த பாடல்கள் அவ்வளவு பெருமை பெற்றிருக்கிறது அப்படின்னா எனக்கு தோணுகிறது. தாய்க்கொரு பழி நேர்ந்தால் மகற்கில்லையோ, அன்னை தமிழுக்கு பழி நேர்ந்தால் உனக்கில்லையோ, வேருக்கு நீர் ஊற்றி விளைக்கின்ற தலைவா உன் ஊருக்கு பழி நேர்ந்தால் உனக்கின்று எனக்கில்லை, உனக்கின்று எனக்கில்லை. யாருக்கு பழி? தமிழுக்கு பழி நேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக கொண்டு வந்து எப்படி அற்புதமான கருத்துக்களை அந்த பாடலிலே வைக்கிறார். பக்தி பாடல்களானோ மிக அற்புதமான கருத்துக்களை அதை கண்ணதாசன் கொண்டு வந்து வைத்ததுனாலதான் இந்த பாடலுக்கு உயிர் ஊட்டமாக இன்றைக்கும் நாம் அதை பேசிக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு எனக்கு தோணுகிறது. இன்னொன்னு, அடுத்தது இன்னொரு திருவிளையாடல் மட்டும் பேசினாலே போதும் நினைக்கிறேன். ஏகப்பட்ட பாடல்கள். பாட்டும் நானே பாவமும் நானே, பாட்டு பாட்டும் நானே. அது அந்த அளவுக்கு இன்னும் வரல ஆரம்பம், அந்த அளவுக்கு இன்னும் வரல. நான் அதுதான் முயற்சி பண்றேன். ஏன்னா நான் சாதாரணமா பாடுறது பேசுறது வந்துட்டு எனக்கு இந்த ராகத்துல பாட வேண்டியது. இந்த தடவை நான் ராகத்துல பாடியே ஆகணுங்கிறதுக்காக பேசுறேன். அதனாலதான் பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உனை நான் பாட வைத்தேனே, கூத்தும் இசையும் கூத்தின் முறையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாய, பாட்டும் நானே பாவமும் பாவமும் நானே. அசையும் பொருளில் இசையும் நானே, அசையும் பொருளில் இசையும் நானே, ஆடும் கலையின் நாயகன் நானே, எதிலும் இயங்கும் இயக்கமும் நானே, எதிலும் இயங்கும் இயக்கமும் நானே, என் இசை நின்றால் அடங்கும் உலகே. நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே, நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே. அறிவாய் மனிதா உன் ஆணவம் பெரிதா, ஆலவாயனோடு ஆட வந்ததொரு பாடும் வாயை நீ மூட வந்ததொரு பாட்டும் நானே பாவமும் நானே. இந்த பாடலுக்கு பெருமை என்னன்னா கண்ணதாசனுடைய இந்த வரிகளுக்கு தான். ஏன்னா பொதுவாக வந்து பக்தி பாடல்னா இறைவனை பற்றி பாடுவதாகத்தான் இருக்கும். ஆனா இதுல பாடு நான் பாடும்போது எல்லாம் அசையும் போது உலகமே அசைகிறது, நான் அசைவை நிறுத்தி கொண்டால் உலகம் அசைவதை நிறுத்தி கொண்டுகிறதுங்கிற மிகப்பெரிய ஒரு க தத்துவத்தை இந்த பாடல் மூலம் ரொம்ப எளிமையாக எளிமையாக நமக்கு கொண்டு வந்து கொடுத்ததுனால்தான் கண்ணதாசன் பாடல் இன்றைக்கும் பேசப்படுகிறது. அதே மாதிரி திருவிழால இன்னொரு பாட்டு, ஞானப்பழத்தை பிழிந்திரசம் அன்றினோடு நான் உண்ணவும் கொடுத்த நல்ல குருநாதன் உனக்கென்ன விதமிக்கனியை நாம் ஈவது என்று நாணித்தான். முருகானி பிரணவ ஞானப்பழத்தை பிழிந்து ரசம் அன்றினோடு நான் உண்ணவும் கொடுத்த நல்ல குருநாதன் உனக்கென்ன விதமிக்கனியை நாம் ஈவது என்று நாணித்தான். அப்பன்னிதனைய தரவில்லை முருகானி பிரணவ ஞானப்பழத்தை பிழிந்து ரசம் அன்றினோடு நான் உண்ணவும் கொடுத்த நல்ல குருநாதன் உனக்கென்ன விதம் இக்கனியை நாம் ஈவது என்று நாணித்தான். அப்பணிதனைய தரவில்லை ஆதலால் முருகா உனக்கு சாறு ஒரு பிழை இல்லையே, முருகா உனக்கு சாறு ஒரு பிழை இல்லையே. வடிவேலுடன் சக்தி மயில் ஏழும் சண்முகா தத்துமயில் ஏழும் முருகா உனக்கு குறைவுளதோ, வடிவேலுடன் தத்துமயில் ஏறிடும் சண்முகா உனக்கு குறை உளதோ.
ஏன் இப்படி கோவணத்தொடும் தண்டு கொண்டு இங்குற்றோர் ஆண்டியானாய் முருகானே, நீ ஏன் இப்படி கோவணத்தொடும் தண்டு கொண்டு இங்குற்றோர் ஆண்டி ஆனாய்? எமது வினையும் பொடிபடவும் அல்லவும் வந்து நீ இப்படி இங்கு இருக்கலாம். என் ஆசான் அப்பன் அன்னையாம் என்னவும் எண்ணினேன். தமை தருமையொரு பழனி மலையில் சங்கரன் குடிகொண்ட சங்கரன் கும்பிடும் என் தண்டபாணி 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 தெய்வமே. பழம் நீ அப்பா, ஞானப்பழம் நீ அப்பா, தமிழ் ஞான பழம் நீ அப்பா. சபை தன்னில் திருச்சபை தன்னில் உருவாகி புலவோர்க்கு பொருள் கூறும் பழம் நீ அப்பா. கண்ணொன்றில் கனலாய் வந்தாய், நெற்றி கண்ணொன்றில் கனலாய் வந்தாய், ஆறு கமலத்தில் உருவாய் நின்றாய், கார்த்திகை பெண்பால் உண்டாய், திரு கார்த்திகை பெண்பால் உண்டாய். ஊருண்டு பேருண்டு உறவுண்டு சுகமுண்டு உற்றார் பெற்றாரும் உண்டு, நீருண்ட மேகங்கள் நின்றாடும் கைலையில் நீ வாழ இடமும் உண்டு, தாயுண்டு மனம் உண்டு அன்புள்ள தங்கைத்து தாழாத பாசம் உண்டு. தந்தை எழுதணும், அதனால தந்தைக்கு பாசம் இருக்கிறங்கிறத அன்றைக்கே பக்தி பாடலாக கண்ணதாசன் எழுதியிருக்கிறார். மிக அற்புதமான பாடல்கள். அது மட்டும் இல்ல, இது வந்து சிவனையும் இதே மாதிரி பல சக்தியை பற்றி ரொம்ப அற்புதமாக பாடின பாட்டு ஆதிபராசக்தி படம். ஆதிபராசக்தியில முதல்ல அந்த படத்தின் இயக்குனர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் என்ன பண்றாரு, இந்த பாடலை எழுதுவதற்கு உடுமலை நாராயண கவியை தான் நியமிச்சிருக்காரு. உடுமலை நாராயண கவியின் உதவியாளர் தான் கே எஸ் கோபாலகிருஷ்ணன். அப்போ பாடல் எழுதும் போது அந்த அபிராமி பட்டருடைய அபிராமி அந்தாதியோட பாடல்களை இணைந்து பாடல் வரணும்னு பாக்குறாங்க. அது சரியா வரல. உடுமலை நாராயண கவி எழுதின பாடல்களை சரியா வரமாட்டேங்குது. அதனால வேறு வழி இல்லாமல் கண்ணதாசனை கூப்பிடுங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் கண்ணதாசனை கூப்பிட்டு தான் அந்த பாடல் வச்சுட்டு இருக்காங்க. சொல்லடி, அது முதல்ல என்ன ஆரம்பிக்கிறாருன்னா, மணியே மணியின் ஒளியேங்கிறது அபிராமி பட்டர். மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் மணிக்கு அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னேன்னு சொல்லி அபிராமி பட்டர் பாடல். அந்த அபிராமி பட்டர் பாடலை முதல்ல அப்படியே கொண்டு வந்துட்டு அடுத்தது இவருடைய பாடல் சொல்லடி அபிராமி சொல்லடி அபிராமி வானில் சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ பதில் சொல்லடி அபிராமி நில்லடி முன்னாலே நில்லடி முன்னாலே முழு நிலவினை காட்டு உன் கண்ணாலே. சொல்லடி அபிராமி, பல்லுயிரும் படைத்த பரமனுக்கே சக்தி படைத்ததெல்லாம் உந்தன் செயலல்லவோ. பல்லுயிரும் படைத்த பரமனுக்கே சக்தி படைத்ததெல்லாம் உந்தன் செயலல்லவோ. நீ சொல்லுக்கெல்லாம் சிறந்த சொல்லல்லவோ, நீ சொல்லுக்கெல்லாம் சிறந்த சொல்லல்லவோ. இந்த சோதனை எனக்கல்ல உனக்கல்லவோ. சொல்லடி அபிராமி, வாராயோ ஒரு பதில் கூறாயோ, நிலவென வாராயோ அருள்மழை தாராயோ. வானம் இடிபடவும் பூமி பொடிபடவும் நடுவில் நின்றாடும் வடிவழகே, கொடிகளாட முடிகளாட பொடிகள் எழுந்து ஆடும் கலையழகே. வாராயோ ஒரு பதில் கூறாயோ. செங்கையில் வண்டு கலின்களின் என்று ஜெயம் ஜெயம் என்றாட, இடை சங்கதம் என்று சிலம்பு புலம்பொடு தண்டை கலந்தாட, இரு கொங்கை கொடும்பகை என்றெண்ணம் என்று குலைந்து குலைந்தாட, மலர் பங்கயமே உன்னை பாடிய வெள்ளி நிலாவும் எழுந்தாட, விரைந்து வாராயோ. இந்த பாடல் வந்து குற்றால குறவஞ்சியில் வர்ற பாடல். அந்த பாடல்ல அந்த மூன்று வரிகளை மட்டும் எடுத்துட்டு ஒரு வழி ஒரு வரியை கொண்டு வந்து கண்ணதாசன் சேர்க்கிறார். அதான் இந்த பாடலின் சிறப்பு. அப்படியே அதை முடிக்கும் போது அந்த காளியே எழுந்து வருவதாக இருக்கு. அந்த படத்துல பார்த்தோம்னா ஆதிபராசக்தி வராதான் இருக்கும். வாடிய மகன் இவன் வாழிய என்று ஒரு வாழ்த்து சொல்லுகின்றால், வானகம் வையகம் எங்கனுமே ஒரு வடிவாய் தெரிகின்றாள், எழில் வடிவாய் தெரிகின்றாள், அன்னை தெரிகின்றாள் என் அம்மை தெரிகின்றாள், அன்னை தெரிகின்றாள் என் அம்மை தெரிகின்றாள், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் அப்படின்னு அந்த பாடல் முடியும். அப்போ அந்த கமல் அந்த கமல் கழட்டி வீசுறது ஆதிபராசக்தி.
கமல கழட்டிங்க சொல்றதா நீங்க
அந்த பாடல் வந்து அவ்வளவு அதை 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 கேட்டு பல திரையரங்கள்ல சாமியானவங்களாம் உண்டு அந்த காலத்துல. அப்படி மக்களை மயக்கிய வரிகளாக கண்ணதாசன் கொண்டு வந்து சேர்த்திருக்காரு தெரியும். நீங்க அடுத்தது கர்ணன் படம், நம்ம எத்தனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலயோ அஞ்சுலயோ வந்த படம். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா, கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா. செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் தேடி வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா, கர்ணா வஞ்சகன் கண்ணனடா. ஏன் வஞ்சகன் கண்ணனடான்னு எழுதணும்? ஏன்னா நிறைய வஞ்சம் புரிந்திருக்கிறான் கண்ணன். நீங்க பாரத போர்ல கண்ணன் பண்ணி சூழ்ச்சியை பார்த்தோம்னா நமக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும். என்ன செய்யறான் கண்ணன்? கர்ணன் போய் கடைசியில அம்பு குத்தி விழுந்துடுறான்.
வரேங்க.
தேர்ல இருந்து கீழே விழுந்தாச்சு. அடுத்து அர்ஜுனன் அம்புகளை விட்டு கொண்டிருக்கிறான். அர்ஜுன் கர்ணன் மார்பிலே அது பாயவே இல்லை, மாலைகளாக விழுகிறது. அப்ப அர்ஜுனன் கேட்கிறான் கண் கண்ணன்ட்ட, என்ன நான் அம்பு விடுகிறேன், அது ஒன்றும் போய் அவனுக்கு தைக்கலையே, அதுக்கு வேற ஒரு வழி இருக்கு, இரு நான் சொல்லேன்னு சொல்லி இறங்கி போய் ஒரு அந்தணன் வேடமிட்டு கர்ணனை போய் பார்க்கிறாரு. எனக்கு யாசகம் கொடுன்னு சொல்லி கேட்கிறாரு. யாசகம் கொடு, என்ன போர்க்களத்துல வந்து யாசகம் கேட்கிறாயே, நான் என்ன கொடுக்க முடியும்? சரி பரவாயில்ல, நான் கொடுக்கும் பொருள் ஏதாவது இருந்தா கேளு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பாருங்க. அப்பவும் கூட கர்ணனுடைய அந்த கொடைத்தன்மை. அப்போ அந்த அந்தணர் கேட்கிறார், நீ செய்த தவத்தை எனக்கு தானமாக கொடு. செய்தவம், செய்தவம்னா செய்த தவம், செய்யும் தவம், செய்ய போகிற தவம், எல்லா தவத்தையும் கொடு அப்படின்னு சொல்லும்போது அவன் என்ன பண்றான்னா, மார்பில் இருக்கிற மார்பில் தைத்திருக்கிற ஒரு அம்பை உருவுகிறான். நீங்க அந்த மார்பில் இருந்து ரத்தம் வருகிறது, அந்த ரத்தத்தை எடுத்து தானமாக கொடுக்குறது. ஏன் மார்பில் இருந்து அந்த அம்பை உருவணும், ரத்தத்தை எடுக்கணும்னா, நீங்க கையிலிருந்து எடுக்கலாம், ரத்தம் எங்க இருந்தாலும் எடுக்கலாம். ஏன் மார்பில் இருந்து எடுக்கிறான்னா, மார்பிள்னா நெஞ்ச நெஞ்சார கொடுக்கணுமா, தானத்தை நெஞ்சாக கொடுக்கணும். அதுக்காகத்தான் நெஞ்சிலிருந்து அந்த அம்பை உருவி அந்த ரத்தத்தின் மூலம் தானமாக கொடுக்கிறான். இதைத்தான் கண்ணன் உணர்ந்திருக்கிறான். நாம் சூழ்ச்சி தான் அவனை இதை செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற. அதனாலதான் சொல்றான், செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்காக நீ போய் வஞ்சத்தில் அவங்க அவங்கள போய் நீ சுத்திக்கிட்ட, செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் விழுந்தாய், ஆனால் உன்னை வீழ்த்துவதற்கு நான் வஞ்சம் செய்ய வேண்டியிருக்குது, கர்ணா வஞ்சகன் கண்ணனடா அப்படின்னு சொல்லி அந்த பாடல்ல ரொம்ப அற்புதமாக கண்ணன் கண்ணனுடைய கண்ணன் கண்ணனுடைய வாயாலே அதை சொல்ல வைத்த பெருமையும் கண்ணதாசருக்கு உண்டு. அதுதான் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது. இதெல்லாம் போக இதெல்லாம் வந்து பக்தி படம் அப்படின்னு பார்த்துருக்கோம். பக்தி படத்துல பக்தி ரீதியாக அவர் எழுதியது. ஆனா பக்தி இல்லாமல் சாதாரண குடும்ப படத்துல பக்தியை கொண்டு வந்து சேர்ப்பது எவ்வளவு எப்படிங்கிறது கண்ணதாசனுக்கு தான் தெரியும். அத ஒரு பாடல்ல அவர் சொல்றார், ரொம்ப அற்புதம், எனக்கு ரொம்ப பிடித்த பாடல். நான் எல்லா இடத்துலயும் இந்த பாடலை பாடுவேன். நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே, நதியை பார்த்து நாணல் சொன்னது என்னை தொடாதே, நாளை பார்த்து இரவு சொன்னது என்னை தொடாதே, புதியதல்லவே தீண்டாமை என்பது புதுமை அல்லவே அதை நீயும் சொன்னது, சொன்ன வார்த்தையும் இரவல் தானது, திருநீலகண்டனின் மனைவி சொன்னது, திருநீலகண்டனின் மனைவி சொன்னது. திருநீலகண்டன் மனைவி சொன்னதை கொண்டு வந்து எங்க சேர்க்கிறாரு பாருங்க. கணவன் மனைவி, மனைவி பார்த்து கணவன் சொல்றா என்னை தொடாதேன்னு சொல்லி. இது எந்த கதை, எந்த கதையோடு தொடர்புபடுத்தி பேசுறாருன்னா, திருநீலகண்ட நாயனார் அவருடைய மனைவிக்கும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டது.
திருநீலகண்டர் எங்கேயோ போகக்கூடாதுன்னு போயிட்டு வந்துட்டார். மனைவி தெரிஞ்சு போச்சு. தொட போனார். என்னை எம்மை தீண்டுவீராகில் திருநீலகண்டம் சொல்லிட்டாங்க அம்மா. என்னை தீண்டுவீர்னு சொல்லல, என்னை தொட்டால் அது சிவனுக்கு எதிரானதுங்கிறதுக்காக எம்மை தீண்டுவீராகில் திருநீலகண்டம், எந்த பெண்ணையும் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டார். அதிலிருந்து திருநீலகண்டர் எந்த பெண்ணையும் தொடாமல் அப்படியே இருந்தாங்க. ரெண்டு பேரும் எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் அவங்க அப்படியே தான் வாழ்ந்தார்கள். தன்னுடைய அடியார்கள் இப்படி இருக்காங்களேன்னு தெரிஞ்சுட்டு சிவனே வந்து அவர்களுக்கு, அது ஒரு பெரிய கதை, அது நிறைய முதல்ல சொல்லியிருக்கோம், அதனால வேண்டாம். அந்த மாதிரி இவருடைய மற்ற பாடல்கள் கூட, பக்தி படத்துல இல்லாத பாடல்களும் கூட பக்தி ரசத்தை கொண்டு வந்து சேர்த்த பெருமை கண்ணதாசனுக்கு சேரும். அதனாலதான் கண்ணதாசனுடைய பாடல்களிலே பக்தி பெருமளவில் இன்றைக்கும் பேசப்படுகிறது, அது மக்களால் ரசிக்கப்படுகிறது என்ற கருத்தை கூறி வாய்ப்பு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.